அண்ணன் saattai duraimurugan அவர்களை ஆப்பிரிக்காவில் இருக்கக்கூடிய ஒரு பழங்குடி மக்கள் அண்ணன் saattai துரைமுருகனோட வீடியோ பார்த்து மிரண்டு போய் தமிழ்நாட்டில் இவ்வளோ இப்படி இப்படிப்பட்ட ஒரு யூடியூபரா அப்படின்னு மிரண்டு போய் அங்கிருந்து வாழ்த்து தெரிவிச்சிருக்காங்க. தமிழ்நாட்டை பொறுத்த வரைக்கும் திமுக ஆட்சி, இந்த திராவிட மாடல் ஆட்சி மிகவும் கேவலமாக மக்கள் காரி தூணு துப்புற அளவுக்கு படும் கேவலமாக இருக்குங்கிறது எல்லாருக்கும் தெரியும். என்னமோ தெரியல, திமுக ஆட்சி கேவலமாக இருக்குன்னு சொல்ல வந்தாலே எனக்குள்ள ஒரு வைப்பு வைப்பு வந்துடுது. அதை கேவலமாக இருக்குங்கிறது எல்லாருக்கும் தெரியும். உங்களுக்கு சில சான்றுகள் சொல்லணும்னா, சமீபத்தில் கூட சில நாட்களுக்கு முன்பாக ஒரு அம்மா கூட செருப்பை கழட்டி ஐயா ஸ்டாலினுடைய புகைப்படம் பொறித்த ஒரு போஸ்டர் சுவரொட்டியில் எரிஞ்சதை கூட பார்த்துருப்பீங்க. அதை பார்த்ததுக்கு பிறகு ஊப்பிகள்லாம் கதறிக்கிட்டு யாரா அந்த லேடி, அதை பிடிக்கண்டா அப்படி இப்படின்னு சொல்லி பொங்கிட்டு இருந்தாங்க. இதை நீங்கள் பார்த்துருப்பீங்க. சில நாட்கள் முன்பாக கூட தஞ்சை விவசாயிகள் என்ன பண்ணியிருக்காங்க, ஐயா ஸ்டாலின் அவர்கள் ஒரு நிகழ்ச்சி போயிருக்காரு, அங்கே கருப்பு கொடி காட்டுறாங்க, பார்த்துருப்பீங்க. நேற்று முந்தானத்து நினைக்கிறது இந்த சம்பவம் நடந்தது முந்தானத்து. இதெல்லாம் பார்த்து பார்த்து தான் இருக்கீங்க நீங்கள். இது ஒருபடி மேலே போய் இந்த மாதிரி தொடர்ச்சியாக எதிர்ப்புகள் வந்துகிட்டே இருக்குது. நம்ம எங்கே போனாலும் கார் துப்புறாங்க. அமைச்சர் ஒரு இடத்துக்கு போயிருக்காரு, சேரவாரி இறக்க இறக்கிறாங்க மக்கள். அவ்வளோ மோசமான ஒரு ஆட்சியாக இருக்கிறது அப்படின்னு புரிந்து கொண்ட ஐயா ஸ்டாலின் பட்டமளிப்பு விழா ஒரு நிகழ்ச்சியில் கலந்துக்கிறாரு. அங்கே பெண்கள் வராங்க, மாணவிகள் வராங்க. அவங்களை துப்பட்டா கருப்பு துப்பட்டா யாரெல்லாம் போட்டிருக்காங்களோ அவங்களாம் கழட்டி வச்சுட்டு போ, வெளியே உள்ள அனுமதி கிடையாது. ஏன் ஐயா ஸ்டாலினுக்கு முன்னாடி இருந்துச்சு துப்பட்டா கூட காட்டி விட்டாங்கன்னா லைவ் ஓடிட்டு இருக்கோம், மற்ற சேனல்காரெல்லாம் கவர் பண்ணிடுவான், இதை வச்சு நம்ம ஆட்சி காரி துப்பாங்க அப்படிங்கிறது அவங்களுக்கு தெரிஞ்சிருக்கு. அதனால கருப்பு துப்பட்டா போட்டு யாரும் உள்ள போகக்கூடாதுங்கிறதுக்காக எல்லாத்தையும் கழட்டி வச்சாங்கிறதுலாம் நமக்கு தெரிஞ்ச விஷயம் தான், பார்த்துருப்போம். இதை விட ஒரு படி மேலே போய் நம்ம எல்லாம் சேர்ந்து காரி தூணு துப்பக்கூடிய நிலைமைக்கு இன்னைக்கு ஒரு நிலைமை நடந்திருக்கு, ஒரு சம்பவம் நடந்திருக்கு. அது என்ன சம்பவங்கிறத சொல்லி வாருங்கள் உறவுகளே, தமிழக மக்களே, காரி துப்ப தயாராகுங்கள். அதற்காக தான் இந்த பதிவு. உலகத் தமிழர்கள் அனைவருக்கும் வணக்கம். இது உங்கள் தென்னகம், நான் உங்கள் விஷ்ணு.
எவன்டா மூர்க்கமா சண்டை போடுவான்னு பாக்குறான். இங்க வர்றான், தென்னகத்துக்கு வரும்போது அவன் திணறான்.
எல்லாத்துலையுமே படும் கேவலங்க இந்த ஆட்சி. ஆனால் சிறப்பான ஆட்சியை கொடுக்குறோம்னு உருட்டுவாங்க. அப்படி உருட்டுற விதத்தில் ஒரு சம்பவத்தை பண்ணியிருக்காங்க. எங்கன்னா ஆப்பிரிக்க பழங்குடி மக்கள் திராவிட மாடல் ஆட்சியை புகழ்ந்துட்டாங்க. அவங்க வந்து புகழணும்னு நினச்சாங்க. ஏன்னா ஆப்பிரிக்காவில் இருக்கக்கூடிய ஒரு பழங்குடி மக்கள்கிட்ட திமுகவை சேர்ந்த ஒரு மருத்துவர் வந்து அங்கே இருக்காராம். அவர் பேர் பேரை சொல்லி கிரெடிட்ஸ் கொடுப்போமே, பாவம் ஏதோ எவ்வளோ காசு கொடுத்து பண்ணியிருக்காரு, ரெண்டாயிரத்தி எட்நூறுவா ரொம்ப கிடையாது. அப்படி இருக்கும்போது அங்கு சமூக சேவையில் ஈடுபட்டு வரும் சுகுமார் என்ற தமிழ்நாட்டைச் சேர்ந்த மருத்துவர் மூலம் பழங்குடியினருக்கு தமிழ்நாடு அரசு செய்து வரும் திட்டங்கள் குறித்து அவர்களுக்கு தெரிய வந்துள்ளது. இந்த சுகுமாருங்கிற ஒருத்தர் ஆப்பிரிக்காவில் இருக்கக்கூடிய ஒரு பழங்குடி மக்கள், எந்த ஏரியானா ஆப்பிரிக்கா நாடு ஒன்றான தான்சானியாவில் வசிக்கும் பழங்குடியின மக்கள், தான்சா ஆப்பிரிக்கா தான்சாவில் தான்சானியாவில் வாசிக்கக்கூடிய ஒரு பழங்குடி மக்களுக்கு திமுக அரசு செய்யக்கூடிய சிறப்புகளை பற்றி, நலத்திட்டங்களை பற்றி சொல்லியிருக்காராம். யாரு? சுகுமாருங்கிற ஒருத்தர், தமிழ்நாட்டை சேர்ந்த மருத்துவர் சுகுமாருங்கிறது வந்து சொல்லியிருக்காரா. உடனே என்னது, தமிழ்நாட்டில் சிறப்பான இப்படி ஒரு ஆட்சி நடக்குதா, பொற்காலம் நடக்குதா, ஐயோ சோழர்களுக்கு பிறகாக ஸ்டாலினுடைய ஆட்சி நடக்குதா பொற்காலமாக அப்படின்னு அவங்க புரிஞ்சுக்கிட்டு, ஐயா அவருக்கு தான் வாழ்த்து சொல்லி ஆகணும் அப்படின்றக்காண்டி, ஐயா அவர் ஒரு புகைப்படத்தை கொடுங்க ஐயா, ஐயா சுகுமார் ஐயா அவர் புகைப்படத்தை கொடுங்க அப்படின்னா இவர் உடனே எடுத்து கலர் ஜெராக்ஸ் எடுத்து கொடுத்துருக்காரு போல. அதை பிடிச்சிக்கிட்டு அந்த பழங்குடி மக்களுடைய பாரம்பரிய நடனமான ஒரு நடனத்தை ஆடி ஐயா ஸ்டாலினுக்கு நன்றி தெரிவிச்சிருக்காராம், அந்த மக்கள்லாம் தெரிவிச்சிருக்காங்களாம் அப்படின்னு சொல்லி ஒரு செய்தி கலைஞர் நியூஸில், கலைஞர் செய்திகளில் வந்துச்சுங்க. இது விவரம் தெரியாதவர்கள் பார்த்தாங்கன்னா உங்களுக்கு புரியுமா சொன்னால், திமுக காரங்க காசுக்கு கூவக்கூடிய, என்ன சொன்னாலும் சரின்னு சரி சரின்னு கேட்டு போகக்கூடிய திமுக காரங்க கேட்டாங்கன்னா சரி நம்புவாங்க. ஏன்னா நம்ம தான் யாரு, இந்த இணையதள யுகத்தில் என்ன நடக்குதுங்கிறது எல்லாருக்குமே தெரியுது. இன்னைக்கு கையில் இருக்க ஃபோனு தட்டி பார்த்தா எல்லாமே தெரிஞ்சிடும். அப்படி இருக்கும்போது இந்த காலத்தில் கூட தமிழக மக்களை ஏமாற்றுவதற்கு திமுக காரன் எந்த அளவுக்கு வேலை செய்கிறாங்கிறது இதெல்லாம் ஒரு சான்றுங்க. என்ன பண்ணியிருக்காங்கன்னா, இது என்ன முதல்ல இதுனா, பழங்குடி மக்கள் அவங்க என்னன்னா, அவங்களுக்கு ஒரு ஒரு குறிப்பிட்ட தொகையை கொடுத்தோம்னா யாருடைய புகைப்படத்தை கொடுத்தாலும் எடுத்துட்டு ஆட்டம் போடுவாங்க, வாழ்த்து தெரிவிப்பாங்க. கல்யாணத்திற்கு, திருமண திருமணத்திற்கு, இது மாதிரி பிறந்தநாளுக்கு, இது மாதிரி ஒரு சுப நிகழ்ச்சிகளுக்கு, எந்த நிகழ்ச்சியாக இருந்தாலும் அவங்களுக்கு வாழ்த்து தெரிவிக்கணும் அப்படின்னா அவங்களுக்கு ஒரு காசை கொடுத்தோம்னா இருபத்தஞ்சு டாலர், முப்பத்தஞ்சு டாலர் நினைக்கிறேன். ஆமாம், முப்பத்தஞ்சு டாலரு நம்ம ஊர் காசுக்கு வந்து மூ ரெண்டாயிரத்தி எட்நூறுவாயோ மூவாயிரம் ரூபாய் வரும் நினைக்கிறேன். அவ்வளோதான் பணமே. இது கூடுதலாக அவங்க ஆடல் ஆடும்போது அஞ்சு பேர் சேர்ந்து ஆடணும், அதுக்கு பின்னாடி ஒரு இசை போட்டு ஆடணும் அப்படின்னா அதுக்கு ஒரு கூடுதலாக ஒரு பத்து டாலரு, கிட்டத்தட்ட ஒரு ஐம்பது டாலர் இருந்துச்சுன்னா நீ என்னுடைய புகைப்படத்தை அனுப்பலாம், இந்த வீடியோ பார்த்துருக்கக்கூடிய உங்களுடைய புகைப்படத்தை அனுப்பலாம். அனுப்பி அவங்க கையில் என்னென்ன புகைப்படத்தை வச்சுருக்கணும், ஏதாவது எழுதி இருக்கணுமா, ஏதாவது வாழ்த்து சொல்கிற மாதிரி எழுதியிருக்கணுமா அப்படிங்கிறத எல்லாத்தையுமே நீங்கள் அனுப்பி அவர்களை ஒரு வாழ்த்து வீடியோ எடுத்து நமக்கு அனுப்ப வைக்கலாம். அதுக்கு காசு கட்டணும். நம்ம ஊர் காசுக்கு ஒரு ஐயாயிரம் ரூபா செலவு பண்ணணும்னு வச்சுக்கலாம். அதிகபட்சம் அதிகபட்சம் ஐயாயிரம் ரூபா. அதை விட சிறப்பு சிறப்பாக ஒரு ஒரு நூறு பேர் சேர்ந்து ஆடணும்னா அதுக்கு ஒரு தொகை கொடுத்தோம்னா, காசு கொடுத்தோம்னா அவங்க ஆடி வீடியோவை எடுத்து கொடுத்துருவாங்க. அந்த வீடியோ போல் இது மாதிரி எடுத்து தான் இந்த திமுக காரங்க, இந்த ஊப்பிகள், இந்த சுகுமார் என்று சொல்லக்கூடிய இந்த நபர் கலைஞர் செய்திக்கு கொடுத்துருக்காரு. அந்த கலைஞர் செய்தி திமுக ஆட்சி புகழ்ந்து தள்ளும் ஆப்பிரிக்க பழங்குடி மக்கள், ஆப்பிரிக்க பழங்குடி மக்கள் தமிழ்நாடு அரசை புகழ வேண்டிய தேவை எங்கே இருந்து வந்தது? முதல்ல ஏதாவது தெரியுமா? இங்கேருந்து அவங்க சொன்னாங்களா, அவங்க ஆடி வாழ்த்து தெரிவிச்சாங்களா? இல்லை நம்புவாங்களா மக்கள் யாராவது? நம்ப நினச்சிட்டு பண்றீங்களா? சீட்டிங் ஃபெல்லோஸ், எவ்வளோடா ஏமாத்துவீங்க? தமிழ்நாடு அரசு சிறப்பான ஆட்சி கொடுக்குதா? படு கேவலமான ஆட்சி தான் அது, மோசமான ஆட்சி. இது வரைக்கும் தமிழ்நாடு அரசு, தமிழ்நாடு மக்கள் கண்டிராத ஒரு ஆட்சியை இந்த திமுக திமுக கொடுத்து கொண்டிருக்குங்கிறது எல்லாருக்கும் தெரியும். அப்புறம் என்ன சிறப்பான ஆட்சி?
இப்போ என்னன்னா, ட்விட்டரில் நம்ம நண்பர் ஒருத்தர் சஞ்சீவன் என்று சொல்லக்கூடிய ஒருத்தர், அண்ணன் saattai duraimurugan இருக்கார்ல, அவருடைய புகைப்படத்தை அனுப்பி ஒரு வாசகத்தை அனுப்பி ஒரு ஆட்டத்தை போடுங்க அப்படின்னு காசு கட்டி விட்ருக்காரு. பாப்பா இப்போ என்ன பண்ணிட்டாங்கன்னா, அவங்க அதே போல் ஒரு பாட்டை போட்டு, என்ன பாட்டுங்கிறதா ஹைலைட்டு, நான் போட்டு வரேன் பாருங்க. அவங்க ஒரு பாட்டை போட்டு saattai duraimurugan அப்படின்னு சொல்லி ஒரு வாழ்த்து சொல்கிற மாதிரி ஒரு இதை போட்டு ஒரு மூமெண்ட் போட்டு வீடியோ எடுத்து அனுப்பியிருக்காங்க. பாருங்க, ஒரு அந்த வீடியோ பாருங்க. அதில் ஹைலைட் என்ன தெரியுமா? அவங்க கையில் ஒரு ஒரு பதாகை வச்சிருப்பாங்க. அதில் கள்ளத்தனம் செய்யும் கிராதகன்னு ஏதோ ஒன்று இருக்குன்னு நினைக்கிறேன், இருக்கும். பின்னணி இசை ஒன்று ஓடும். அது தமிழ்நாட்டில் தடை செய்யப்பட்ட இசை, தடை செய்யப்பட்ட அந்த பாட்டு பா பாடக்கூடாது அப்படின்னு தடை செய்யப்பட்ட இசை. இப்போது சுகுமார்கிட்ட சொல்லி அந்த ஆப்பிரிக்க பழங்குடி இருக்காங்கல்ல, அந்த மக்கள், அவங்கெல்லாம் வந்து நீங்கள் கைது பண்ணிடலாம்னு நினைக்கிறேன். ஏன்னா இங்கே தமிழ்நாட்டில் தடை செய்யப்பட்டது. என்னதான் இருந்தாலும் தமிழ்நாட்டில் முன்னாள் தலைவராக, தமிழ் மக்களுடைய முன்னாள் தலைவர் என்று இவர்கள் உருட்டின அந்த தலைவரை கழுவி ஊற்றுற விதத்தில் அந்த பாட்டை எப்படி போட்டாங்கன்னு எனக்கு தெரியல. திமுக உப்பையில் பொங்கியிருப்பாங்களே, போய் ஆப்பிரிக்காக்காரங்க ஆப்பிரிக்காக்காரங்களை போயிட்டு ஏதாவது மிரட்டிப்பாரு, பழங்குடி மக்கள் தானே மிரட்டிப்பாரு. அவங்களுடைய ஃபைட் எப்படி இருக்குங்கிறது அப்புறம் தெரியும். வீடியோ பாருங்க, அப்புறம் பேசிக்கிறோம்.
Hi Satai. Hi Satai. Durai. Durai. Murugan. Murugan. Keep up the good work. Keep up the good work. Mwah.
இது இணையதளத்தில் இருக்குங்க. யார் காசு கட்டினாலும் அவங்களுடைய அவங்கள புகழ்ந்து வீடியோ பண்ணி கொடுப்பாங்க. இது சாதாரண ஒரு எல்லாருக்குமே தெரியும். ஆக்சுவலாக இந்த விஷயம் எல்லாருக்கும் தெரியும். இது கூட தெரியாதுன்னு நினச்சிக்கிட்டு சீட்டிங் பண்ணுறாங்க. என்ன அப்படின்னா, தமிழக மக்களை எந்த அளவுக்கு ஏமாத்தலாம் பார்த்துட்டாங்க பாருங்க. ஆப்பிரிக்கா, நீ ஆப்பிரிக்கா இல்லை, தம் உலகத்தில் கூட எல்லா மக்களும் எல்லா மக்களுக்கும் நீ காசு கொடுத்து எல்லா ஊர்லேருந்து ஒரு ஆளை நீ எல்லா நாட்டிலேருந்து ஒவ்வொரு ஆளை நீ ஒரு டீமை செட் பண்ணி நீ சிறப்பாக இருக்குன்னு சொன்னாலும் தமிழக மக்கள் சொல்லுவாங்களா? தமிழக மக்கள் ஒன்றை புரிந்து கொள்ள வேண்டும். தமிழ்நாடு மக்கள் மக்கள் நீங்கள் ஒரே ஒரு விஷயத்தை மட்டும் புரிஞ்சுக்கோங்க. காசு வாங்கிட்டு ஓட்டு போடாதீங்க. காசே கொடுத்தாலும் காசை வாங்கிட்டு ஓட்டு போடாதீங்க. உங்களை எவ்வளோ மாத்துறாங்க, ஒன்று ஆட்சி வந்து அப்படி கிழிச்சிரும் இப்படி கிழிச்சிருங்கிறாங்க, கடைசியில் நல்லா செய்கிறாங்க, நல்லா ஆட்சி கொடுக்குறாங்க. இல்லை இல்லை, அது போல் நீங்கள் காசு வாங்கிட்டு நீங்கள் ஏமா உங்களை ஓட்டு போட்டுறேன்னு சொல்லிட்டு போடாதீங்க. திமுகவிற்கு போட்டிங்கன்னா நாடு நாசமாக போகுங்கிறதுக்கு பல சான்றுகள் இந்த பார்த்துருப்பீங்க அஞ்சு வருஷத்தில்.
அதிமுக ஆட்சி மோசமான ஆட்சி, ஆனால் திமுக ஆட்சியை பார்த்தது பிறகாக அதிமுக ஆட்சி எவ்வளவோ மேல் அப்படின்னு சொல்ற அளவுக்கு நீங்கள் மக்கள் வந்துட்டாங்கன்னா அப்போ திமுக எவ்வளோ மோசமான ஆட்சியை கொடுத்துருக்குன்னு பாருங்க. அதுக்காண்டி அதிமுக போட்டுன்னு சொல்லலையா? மாற்றத்தை உருவாக்குங்கள், தயவு செஞ்சு புரிஞ்சுக்கோங்க. இந்த மாதிரி இந்த விளம்பர மாடலுக்கு ஓட்டை போட்டு ஓட்டை போட்டு இவங்க காசு இப்போ பாத்திர கடை தான், இவங்க ஜெயிக்கவே மாட்டாங்க. காசை கொடுத்து கப்பு வாங்கிட்டு வருவாங்க. பார்த்தீங்களா, முதலமைச்சரை அங்கே ஆப்பிரிக்கா இருக்கக்கூடிய பழங்குடி மக்களே வாழ்த்துட்டு இருக்காங்க, நீங்கள் வாழ்த்துங்க அப்படின்றதான். இது இன்னைக்கு மட்டும் இல்லை, ஈவே ராமசாமிக்கு ஈவே ராமசாமிக்கு யுனெஸ்கோ அவார்டு கொடுத்தான்னு சொல்லி உருட்டினா இல்லை, அதுவும் புத்தகம் போட்டிருக்காங்க யுனெஸ்கோ பார்வையில் பெரியார்னு. என்னடா இப்படி கேவலமாக இறங்கிட்டீங்க? கருணாநிதி அவர்கள் பேரை சொல்லி இதே போல தான் உருட்டினாங்க, அவார்டு கொடுத்துட்டாங்க, ஸ்டாம்ப் கொடுத்துட்டாங்கன்னு சொல்லி உருட்டினாங்க. அதே போல் ஐயா ஸ்டாலின் அவர்களுக்கும் பெரிய விருது கொடுத்துட்டாங்கன்னு சொல்லி உருட்டினாங்க. காலம் முழுவதும் விளம்பர மாடல் தான். இதை வச்சு ஒரு ஷார்ட்ஸ் போடலான்னு இருக்கேன், கூடிய விரைவில் வரும், எதிர்பார்க்கலாம். நன்றி, வணக்கம் உறவுகளே. இதை பற்றி என்ன நீங்கள் எதிர்பார்க்குறீங்க? ஆனால் saattai duraimurugan அவர்கள் ஆப்பிரிக்கா லெவலில் ஃபேமஸ் இருக்கிறார். ஆனால் saattai duraimurugan அவர்களுக்கு தென்னகத்தின் சார்பாக வாழ்த்துக்கள்.